Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. என்ன அம்மா கத்திரிக்கோலாக வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் மிஷினுக்கு நான் வைக்கிறது ப்ளவுஸ் கட் பண்ணுற கத்திரிக்கோல் தான். இதெல்லாம் சாணம் பிடிச்சிட்டு வரணும். ஏன்னா வெட்டவே மாட்டேன்ருச்சு. அதுக்காக சாணம் பிடிக்கிற கடைக்கு கும்பகோணம் எடுத்துகிட்டு போயிருக்கோம். அங்கே வந்து இந்த 4 கத்திரிக்கோலும் சாணம் பிடிக்கிறதுக்கு அந்த அண்ணாட்ட கொடுத்தோம். உடனே தண்ணி தாகமாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், பட்டனை அமுக்கணுன்னே தண்ணி can water தான் வாங்கி வச்சுருக்காங்க. அதை அந்த பட்டனை அமுக்கணுன்னே தண்ணி வந்துச்சு. நான் கேட்டேன், இது எங்கேருந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு. எங்கள் பையன் வெளிநாட்டில் இருந்து அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே தண்ணியை பிடிச்சி கொடுத்துட்டு அந்த சிஸ்டருக்கும் தண்ணி கொடுத்துட்டு கத்திரிக்கோல் சாணம் பிடிக்கிறாங்க பாருங்க. ரொம்பவே சூப்பராக அந்த அண்ணா பிடிச்சி கொடுக்குறாங்க. அப்பா, வீட்டுக்கிட்டே பஸ் வந்து நின்றுச்சு. கத்திரிக்கோல் வந்து சாணம் பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஆல்ரெடி நான் 4 கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு போனேன். 2 வந்து எல்லாம் கலட்டி நல்லா டைட் பண்ணி தாரேம்மான்னு அந்த அண்ணன் சொல்லிட்டாரு. அதனால இந்த 2 கத்திரிக்கோல் மட்டும் இப்போ சாணம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன். டெய்லி எண்ணெய் போடணும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இப்போ கத்திரிக்கோல் ரெண்டும் சாணம் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ப்ளவுஸ் எல்லாம் வெட்டுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சுடிதார் டாப்பு வெட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? இப்போ இது வந்து நம்ம ப்ளவுஸ் துணி புடவையில் வெட்டினது பாருங்கள். நல்லா இப்போ பிளேடு மாதிரி கட் ஆகுது பாருங்க. அதே மாதிரி நம்ம பாவாடை கிளாத்தில் வந்து நல்லா காட்டன் பீஸாக இருக்குல்ல, அதெல்லாம் கட் பண்ணும்போது முன்னாடி கட் பண்ண முடியாது எனக்கு. இப்போ நல்லா மடித்து தச்சிருக்கேன். இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஈஸியாக இருக்குது, பூ மாதிரி வெட்டுது இப்போ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்தில் வந்து பாருங்கள், இப்போ நம்ம வெட்டி காட்டுறேன். சாதாரணமாக நம்ம ப்ளவுஸ்க்கு மடித்தா இப்படி நாலாக மடித்து போடுவோம் இல்லையா, அது மாதிரி. இப்போ 4 கிளாத் இருக்குல்ல, அதனால் எப்படி வெட்டுதுன்னு பாருங்கள், நறுக்குன்னு வெட்டுது. அதனால தான் கத்திரிக்கோல் வந்து அடிக்கடி சாணம் பிடிக்கணுங்கிறது.
இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இன்னும் இருக்கு.
இப்போ நல்லாவே நம்மளுக்கு கத்திரிக்கோல் வெட்டுது. ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அந்த அண்ணா நல்லா பிடிச்சி தரேம்மா அப்படின்னு பிடிச்சி கொடுத்தாங்க. இல்லை 4 பீஸ் இருக்கப்ப நல்லா வெட்டுதா? ஓகே
என்ன ஆகுது?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கத்திரிக்கோல் சாணம் பிடிக்கணும்னா கும்பகோணம் மோதிலால் தெருவில் கத்திரிக்கோல் சாணம் பிடிக்கிறாங்க, போய் பிடிச்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.